குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், பதிலடிகள் என பரபரப்புக்கு பஞ்சமின்றி நகர்ந்து கொண்டிருக்கும் தமிழக தேர்தல் களத்தில் அரசியல் கட்சி தலைவர்களின் பேட்டிகள், மேடை பேச்சுகள், பிரச்சாரங்களின் சுவாரஸ்யமான பதிவுகளை தேர்தல் மேடை நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பாதுகாப்பு கிடையாது, இந்த ஆட்சியின் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்றெல்லாம் ஒரு குற்றச்சாட்டை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். நாங்கள் சொல்வதெல்லாம் நன்றாக மக்களுக்கு ஏற்கனவே அனைத்தும் தெரியும், யார் நல்லா செய்யறான்னு தெளிவா மக்களுக்கு தெரியும். ஒரு நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு என்ன நடைபெற்றது நாட்டு மக்கள் அனைவருக்குமே தெரியும். சட்டமன்றத்துல இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாங்க. அப்ப நான் எம்எல்ஏ இருந்தேன், சேவல் சின்னத்துல ஜெயிச்சு எம்எல்ஏ இருந்தேன். அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மறைந்த தலைவர் கருணாநிதி அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சரா அந்த சட்டமன்றத்துல அமர்ந்திருந்தார். அமைச்சர்லாம் இருந்தாங்க, திமுக அமைச்சர்லாம், திமுக சட்டப்பேரவைக்குள்ள இருந்தாங்க. அப்போ அம்மா எழுந்து பேச முக்கிய முயற்சி முயற்சி செய்த போது திமுக அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் முதலமைச்சர் கருணாநிதி முன்னிலையிலேயே அம்மாவை தாக்குனாங்க. அந்த அங்க வைத்திருக்கிற புத்தகத்தை எடுத்து எரிஞ்சாங்க அம்மா மேல. அங்க இருக்கின்ற பேப்பர் வெயிட் இருக்கும், அதை எடுத்து அம்மா முகத்துல அடிச்சாங்க. பிறகு அம்மா சேலை பிடிச்சு வித்தாங்க, அம்மா முடி பிடிச்சு வித்தாங்க. ஆக இவ்வளவு செஞ்ச திமுக காரர்கள் சட்டமன்றத்துல, வெளியில சட்டமன்றத்திலேயே ஒரு எதிர்கட்சி தலைவர் பெண் என்று பாராம அவர்களுக்கே எப்படிப்பட்ட நிலைமைனா நாட்டு மக்களுக்கு எப்படிப்பட்ட நிலைமை என்பதை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இவர்கள் பெண்களை பற்றி பாதுகாப்பை பற்றி பேசுறாங்க. அது மட்டும் இல்ல, என்னை அழகு நிலையத்துக்கு போனா இன்னைக்கு முன்னாள் மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் அழகு நிலையத்தில் போது பெண்களை அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, எல்லா தொலைக்காட்சியிலும் காண்பிக்கப்பட்டாங்க. அதே போல நல்லா ஹோட்டல் கடைக்கு போய் திமுக காரர் நல்லா மூக்கு பிடிங்கி சாப்பிடுறாங்க, பிரியாணி சாப்பிடுறாங்க, புரோட்டா சாப்பிடுறாங்க, பணம் கேட்டா அடிக்கிறாங்க. இதோட வேடிக்கை என்னன்னா, சென்னையில அவருடைய கட்சிக்காரர் நிர்வாகிகள்லாம் போய் நல்லா சாப்பிட்டு பணம் கேட்டதுக்கு அடிச்சாங்க, பாக்ஸிங் போடுறாங்க. அப்ப அடுத்த நாள ஸ்டாலின் அந்த கடைக்கு போய் கட்ட பஞ்சாயத்து பண்றாரு. ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஸ்டாலின் போய் அந்த கடையில வந்து சமாதானப்படுத்தி கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு. ஆக கட்ட பஞ்சாயத்து பண்ற கட்சி திமுக கட்சி, தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஆக இன்றைக்கு நம்ம பத்தி விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் அவருக்கு கிடையாது. இன்றைக்கு அம்மாவுடைய அரசு மிகச் சிறப்பாக சட்டம் ஒழுங்கு பேணி காக்கப்படுகிறது.
திருக்குறள் போன்ற ரெண்டு வார்த்தை, சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம்.
கலைஞர் சொல்வது கலைஞர் சொல்வது மட்டுமல்ல, கலைஞருடைய மகனாக இருக்கக்கூடிய ஸ்டாலினும் சொல்லுகிறேன், சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம். உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் என்று கலைஞர் சொன்னது. கலைஞர் சொன்னது மட்டுமல்ல, அவருடைய மகனாக இருக்கக்கூடிய ஸ்டாலினும் சொல்லுகிறேன். அரசு பணிகளில் இருபத்தி ஏழு சதவிகித இடஒதுக்கீடு முழுமையாக நிறைவேற்றப்படும். ஆக இந்த உறுதிமொழிகள் சிலவற்றை தான் நான் சொல்லியிருக்கிறேன், முழுசையும் சொல்ல நேரம் இல்லை.
இதற்காக பாடுபட்டு பணியாற்றி பதினான்கு வயதிலே பொது வாழ்விலே ஈடுபட்டு தொண்ணூத்தி ஐந்து வயது வரையில கடைசி நிமிடம் வரையில இந்த இனத்திற்காக இந்த சமுதாயத்திற்காக உழைத்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்.
இது மிகப்பெரிய ஆலமரம். இந்த ஆலமரத்துல ஆயிரத்தி ஒரு கோடி ஒன்றரை கோடி பேர் வந்து விழுதுகளாக இந்த இயக்கத்தை தாங்கி பலமா இருக்குது. எந்த சுனாமி வந்தாலும் நடக்காது, வெள்ளம் வந்தாலும் நடக்காது, காணாமல் போயிருமா. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாரு காணாம போறதுங்கிறது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். அது ஸ்டாலின் முதல்ல புரிஞ்சுக்கிறேன்னு. அவங்க ஆட்சியில் என்ன நடந்துச்சு? வன்முறை கலாச்சாரம், நில அபகரிப்பு, தனி மனிதனுடைய சொத்துக்களை அடிமாட்டு விலைக்கு மிரட்டி உருட்டி வாங்குறது, இதுதானே நடந்துச்சு. மா இன்னொன்னு சொல்லியிருக்காரு ரெண்டு நாளைக்கு முன்னால, இபிஎஸ் ஓபிஎஸ் தமிழகத்தையே தீ வச்சு கொளுத்திட்டோமா நாங்க. நாங்க தீப்பந்தத்தோட அலைஞ்சிட்டு இருக்கோம் தீ வச்சு கொளுத்துறதுக்கு. நீங்க தான் மாமே மச்சன் சண்டையில தினகரன் பத்தி தீ வச்சு எரிச்சீங்க. மூணு உயிர்கள் அங்க பலியாக்கப்பட்டது. இப்ப வந்து உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்திருக்கு. என்ன வந்திருக்கு? ஆயுள் தண்டனை குற்றவாளிகளுக்கு மூன்று முறை ஆயுள் தண்டனை அனுபவிக்கணும்னு லைஃப்ல தண்டனை அனுப்பிச்சிருக்காங்க. நாம எங்க போய் தங்கமணியை கட்ட பஞ்சாயத்து போறாரா? யாராவது அடாடி பண்றாரா? பாவம் பன்னீர்செல்வம் எங்கேயாவது போய் கட்ட பஞ்சாயத்து பண்றாரா? ஏதாவது அடாடி பண்றாரா? அதிகாரத்தை பயன்படுத்துறாரா? அதிமுக யாராவது ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மாவட்ட செயலாளர் யாராவது எங்க போறாங்களா? வரோம். அப்புறம் நாங்க போறது தெரியல, வர்றது தெரியல. ஆனா எங்க தீராத பழிகள்லாம் சொல்லி எப்படியாவது முதலமைச்சராக வரணும்னு நினைக்கிறார். எந்த காலத்திலும் ஸ்டாலின் முதலமைச்சராக வருவதற்கு முடியவே முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்படித்தான் ஒரு முன்முயற்சி எடுத்தார். அவங்க தந்தை வந்து உடல் நல்லா இல்லாம இருந்தார். இவர் முன்முயற்சி எடுத்து போய்கிட்டு இருந்தாரு. யாரா பாரு ஜோசியக்காரன் பேச்சை கேட்டு கலர் கலரா ட்ரெஸ் போட ஆரம்பிச்சாரு. பேண்ட்டு, சட்டை, டிஷர்ட்டு, புழு கலர்ல ஒரு நாள் வருவார், மஞ்சள் கலர் ஒரு நாள், ஒரு நாள் பச்சை கலர்ல ஒரு நாள் வருவார். இப்படி மாறி மாறி வந்தாரு. நடந்து வந்தாருங்க, சைக்கிள வந்தாருங்க, டிராக்டர்லாம் ஓட்டி வந்தாருங்க. அப்புறம் கரும்பு தோட்டத்துக்கு போய், கரும்பு தோட்டத்துல வாய்க்கா இருக்கும், தண்ணி போறதுக்கு நீர் பாய்ச்சலுக்கு பாவம் அந்த வேலையை செய்யற அந்த பாவம் நம்ம ஆள் வந்து சாப்பிட நம்மளாம் தண்ணி ஏற்றி இருக்கிறேன். அங்கே எங்கேயாவது சிமெண்ட் சாலை இருக்கா உள்ள கரும்பு தோட்டத்துக்குள்ள? கரும்பு தோட்டத்துக்குள்ள பாத்திட்டே இருக்கு. அந்த பாத்தி அளவுக்கு ஒரு சும்மா ஒரு ரெண்டு அடி அகலத்துக்கு ஒரு சிமெண்ட்டை போட்டு ரோடை போட்டு அதில் நடக்க விட்டுக்கிட்டு அதில் வந்தாருங்க. என்ன கொடுமை வருங்க பாவம், தரையில் நடக்க மாட்டார் பாவம், மண்ணு தரையில் என்ன செய்யறது? இந்த மாதிரி கொடுமைகள் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தது.
அப்புறம் டீ கடையில் போய் டீ குடிச்சாரு. அதானே சொல்ல வரீங்க நீங்க சொல்லணும்னு. பொறுங்க, டீ கடையில் உட்காந்து போய் டீ குடிச்சாருங்க. ஆனா நம்ம டீ கடையே நடத்தி இருக்கிறேன். ஸ்டாலின் பாய்ச்சா நம்மகிட்ட பழிக்குமா? ஸ்டாலின் பாய்ச்சா நம்மகிட்ட பழிக்காது, எந்த காலத்திலும் பழிக்காது. நாங்க அதுல ரிசர்ச்சே பண்ணியிருக்கிறோம்.
அன்னைக்கு இருந்த அட்டார்னி ஜெனரல் நிரண்டே சொன்னார், the Indian public has no right to live. இந்திய மக்களுக்கு வாழறதுக்கு உரிமை இல்லைன்னு. அது புழு பூச்சியா இருந்தா கூட பிறந்த காரணத்தால் வாழ உரிமை இருக்கிறதற்கு. ஆனா மனிதர்களுக்கு வாழ உரிமை இல்லைன்னு யார் சொல்றது? Attorney general of India. அந்த அளவுக்கு ஒரு காட்டாட்சி நடத்திய ஜனநாயக விரோத சர்வாதிகார தீய சக்திகள் இன்னைக்கு இந்த மாதிரி பேசுறது பெரிய சிறிய நகைப்புக்குரியதாக இருக்கிறது. ஓகே, அதான் நான் சொல்லியிருக்கேன், நான் கடுமையா வார்த்தை பிரயோகிக்கிறேன்னு அவர் நல்ல மென்மையான வார்த்தை பயன்படுத்தியிருக்காரா என்ன? Calling spade is right, I will call spade a spade. அதாவது ஊழல் செஞ்சவங்க அங்க போய் இருந்தாதான் ஜனநாயகம் வாழுமோ? திகார்ல இருக்க வேண்டியவர் நிச்சயமா தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு ஹெச் ராஜாவும் டெல்லிக்கு தான் போக போறார், கார்த்தி சிதம்பரமும் டெல்லிக்கு தான் போக போறார். ராஜா பாராளுமன்றத்துக்கு போவார், கார்த்தி திகாருக்கு போவார்.
பதினெட்டு எம்எல்ஏ நமது நம்முடைய வெற்றியை ஐயாவின் கரங்களில் ஒப்படைப்பதற்கு ஆப்பிள் சின்னத்திலே நீங்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர். அதை நானுமே அதை ஊடக நண்பர்கள் ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. நம்முடைய நம்மளை சும்மா இப்படி சொன்னாக்க ஏதோ வாயில தப்பி வருது. எனவே மாம்பழ சின்னத்திலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் தம்பி ஜோதி முத்து அவர்களுக்கு நீங்கள் அழைத்து வெற்றி தேடி தர வேண்டும் என்று உங்கள் அனைவருடைய.
திராவிட முன்னேற்ற கழகம். அது நான் பல இடங்களில் சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இதோடு அதனுடைய அத்தியாயம் முடிய போகிறது என்பது எனக்கு தெரியும். இந்த தேர்தலில் அதை நீங்க பார்ப்பீங்க. அதன் பிறகு எந்த தேர்தல் வந்தாலும் அவர்கள் காணாமல் போய்விடுவார். ஏனென்றால் அவர்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. ஏதாவது தேர்தல் அறிக்கையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை தொண்ணூறு சதவீதம் காப்பி அடிப்பார்கள். அப்படித்தான் இப்பொழுதும் அடித்திருக்கிறார்கள். இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடக்கமே இந்த திண்டுக்கல் தொகுதி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பித்த போது முதன் முதலாக ஒரு இடைத்தேர்தல், எம்பி தேர்தல், எம்பிக்கு இதே மாதிரி எம்பி தேர்தல் வந்தது. அப்பொழுது அவர் மாயத்தேவர் என்ற ஒருவரை நிறுத்தினார். பெரிய வித்தியாசத்திலே மாயத்தேவர் வெற்றி பெற்றார். அதுதான் எம்ஜிஆருக்கு முதல் வெற்றி, அது தொடக்கம். அந்த தொடக்கத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுத்தது இந்த தொகுதி மக்கள்.
சுழற்சி முறையிலே பிரதமர் பதவியை கேட்கிறோம். ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஐந்தைந்து ஆண்டுகள் இந்திய பெருநாட்டை ஆளுகிற முதன்மை பதவி பிரதமர் பதவியை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறோம். இல்லை என்றால் இந்தி தாய்மொழியாக கொண்ட வட இந்தியர்கள் மட்டும்தான் தொடர்ச்சியாக ஆட்சி செய்வார்கள். நாங்கள் அவர்களுக்கு வரியை கட்டிவிட்டு வாக்கு செலுத்திவிட்டு அடிமை நிலையிலே இருப்போம், உரிமையை இழந்திருப்போம் என்பது எவ்வளவு கொடுமையான முறை. காலையில ஒரு கோட்டு, அமெரிக்காவில இருந்து ஒபாமா வந்திருக்கார், அமெரிக்க அதிபர், உலக வல்லாதிக்கத்தின் அதிபர். காலையிலிருந்து மாலை வரை ஒரே கோட் சூட்டு தான் போட்டிருந்தார். யார்? அமெரிக்க அதிபர் ஒபாமாவே. நம்மால் காலையில ஒண்ணு, மதியம் ஒண்ணு, அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒண்ணு. இவர் பேரு மோடி, அவர் பேரையே நெஞ்சில மோடின்னு எழுதி வச்சிருந்த ஒரே ஆள் நம்மால் தான். இதுவரை அவரு இந்திய நாட்டுக்குள்ள இருந்த நாட்கள் எத்தனை, வெளிநாட்டுல சுத்துன நாட்கள் எத்தனை எண்ணி பாருங்க. ஐந்து ஆண்டுகள் அவர் பேசாத நாடு எதுவும் கிடையாது. பாராளுமன்றத்துல பேசுனது எதுவும் கிடையாது. ஆளே இல்லாத வானொலியில போய் மன்கி பாத், அத மனம் திறந்து பேசுறாராம். மனம் திறந்து பேசும்போது கூட வெறும் பொய்யா பேசிய ஒரே பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தான்.
காலமாக அவிநாசி அத்திக்கடவு திட்டம் அறிவித்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி செலவுல பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதற்கான மின்சாரத்தை தமிழக அரசு நூத்தி முப்பத்தி ஏழு கோடியில சூரிய ஒளியிலே வழங்குவதற்காக இருக்கிறது. அந்த திட்டம் நமது வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் உறுதியாக தரப்படும். எல்லா பகுதியிலுமே தூர்வாரி பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாயும் கொடுத்திருக்காங்க. லஞ்ச ஊழலுக்கு அற்பாட்டு நேர்மையான ஒரு ஆட்சி நிச்சயமாக வரும். நமது பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில இந்த கூட்டணி மாபெரும் வெற்றி பெறுவதற்கு மக்களாகிய நீங்கள் அத்தனை பேருமே நமது வெற்றி வேட்பாளராகிய தியாகராஜன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாய்ப்பு கொடுத்து ஒரு அமோக வெற்றியை இந்த தேர்தலில் தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் இருகரம் குப்பி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் தியாகராஜனுக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு வாய்ப்பு தருவீர்களா? அமோக வெற்றி பெற செய்வீர்களா? எதிரணியில் போட்டி போடும் ராஜாவை டெபாசிட் இழக்க செய்வீர்களா?